நம்மளை சுத்தி இருக்கிற நிலங்கள் எதுக்குமே ஆகாத நிலத்துல எப்படி பண்ணலாம், கொஞ்சம் நல்லா ஆகிற நிலத்தை எப்படி பண்ணலாம், வெறும் பாறாங்கல்லாம் இருக்குது அந்த நிலத்துல எப்படி பண்ணலாம், சிலர் வீடுகள் இருக்கிறதுல கட்டட கழிவுகள் நிறைய விழுந்து பக்கத்துல ஒரு இடமா இருக்கலாம், அதுலயும் கூட விவசாயம் எப்படி பண்ணலாம், இப்படிதான் நிலத்துல எப்படி பண்ணலாம் நம்ம பார்க்க போறோம். எவ்வளவு வேணாலும் நம்ம பெரிய பெரிய நிலங்கள் வச்சிருக்கலாம், ஆனா தனக்கான உணவை உற்பத்தி பண்ணாம நிறைய விவசாய முறை இருக்குதா இல்லையா, நடந்துட்டு தான் இருக்காங்க இல்லைங்களா? பெரிய கிராப் பண்ணிட்டு தனக்கு தேவையான உணவை உற்பத்தி பண்ணாம இருக்கிறாங்க. அப்படி யாராவது இங்க நிறைய நிலம் வச்சுட்டு இருந்து இல்லைங்க வேற வேற பயிர் தான் பண்றோம், ஆனா எனக்கு தேவையானதெல்லாம் நான் வெளியில தான் வாங்கிக்கிறேன்னா தயவு செய்து மாத்தி அமைங்க. நோய் நொடி இல்லாம மகிழ்ச்சியா நம்ம வாழணும் அப்படின்னா அது ரொம்ப முக்கியமும் கூட. தனக்கான உணவை நஞ்சு இல்லாம நம்ம உற்பத்தி பண்றதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு விவசாயியா நம்ம நல்லா இருந்தா மட்டும்தான் நம்ம அடுத்தவங்களுக்கு எதுவும் என்ன பண்ண முடியும், உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியும். நம்மளே நல்லா சாப்பிடாம நாம மத்தவங்களுக்கு உற்பத்தி படுத்தி கொடுத்து என்ன பிரயோஜனம்? அதை வந்துட்டு சிந்தியுங்க. அப்போ நிலத்துல எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நல்லா இருக்கிற ஃபார்ம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு நிலம் கொஞ்சம் நல்லா இருக்கு, நான் இந்த இடம் சின்னதா இருக்குன்னால கொஞ்சமா நான் டிரா பண்ணி காமிக்கிறேன், நீங்க உங்களுடைய இடத்துக்கு ஏத்த மாதிரி பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ மொட்டை மாடியில எப்படி விவசாயம்னு பாத்தீங்க. ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ஏதோ பெரிய விவசாய நிலத்துல பண்ணாதான் விவசாயி அப்படிலாம் கிடையாதுங்க. 2 பெயிண்ட் பக்கெட்ல நீங்க விவசாயம் பண்ணாலும் நம்மளும் ஒரு விவசாயி, நீங்களும் ஒரு விவசாயி தான். 4 விதைகளை காப்பாத்தி அடுத்த நிலைமை கடத்தி கைமாத்தி விட்டாலும் விவசாயி தான். விதை சார்ந்து நீங்க பேசி ஒரு கல்வியை மத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தீங்கனாலும் நம்ம ஒரு விவசாயி தான். இப்படி விவசாயினா இது பெருசா ஏக்கர்ல விவசாயம் பண்ணாதான் விவசாயி கிடையாது. சோ எல்லாருமே விவசாயம் தான். விவசாயம் சார்ந்து உங்க சிந்தனைகளை போட்டீங்கனாலே நீங்க ஒரு விவசாயி தான். அதனால இருக்கிற நிலம் பக்கத்துல ஒரு நிலம் இருக்கும், ஒரு இடம் கொஞ்சோண்டு இருக்கும், சும்மா ஒரு அரை சென்ட் ஒரு சென்ட், சும்மா 10க்கு 10 இப்படி இருக்குதுங்க, அவ்வளவுதாங்க. ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் தாங்க இருக்குது. அப்படி இருந்தா கூட அப்ப கொஞ்சோண்டு இடத்த எப்படி பண்ணலாம்? இதே விவசாய முறைய பெரிய நிலத்துக்கு வேற மாதிரி பண்ணணும், இன்னும் கொஞ்சம் இடத்த விட்டு பண்ணணும். ஆனா கொஞ்சம் தான் எல்லாத்தையும் உற்பத்தி பண்றதுக்கான முறை தான் இந்த மெத்தடு. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து எல்லாமே மண்வெட்டி, அதாவது உதவி பண்றதுக்கெல்லாம் நமக்கு இருக்காது. சிங்கிள் மேன், ஒரு லேடியோ இல்ல ஒரே ஒரு ஜென்ஸ், நம்ம வீட்டுல எல்லாருக்கும் எல்லாருக்கும் சப்போர்ட் கிடைச்சிடாது. சோ அப்போ ஒருத்தருக்கு ஆர்வம் இருக்கும், ஒருத்தருக்கு இல்லாம இருக்கலாம். அந்த ஒருத்தர் பண்ணலாம், அதை பார்த்து இன்னொருத்தர் ஆர்வமா வரலாம் நம்ம ஃபேமிலியில இருக்கிறவங்க. சோ அப்ப அந்த இடத்துல ஹெல்ப் இல்லாம பண்ணணும்னா வெறும் ஒரு மண்வெட்டியை வச்சுக்கிட்டு கூட பண்ணலாம். இங்க பதிவு பண்றது எல்லாமே நாங்களாம் செஞ்சு பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற விஷயங்களை தான் உங்களுக்கு கைமாத்தி விடுறோம், சரியா? அதனால இப்ப இந்த இடத்த வந்து நல்லா கொத்திக்கோங்க, மண்ணுல நல்லா கொத்திட்டு தண்ணி விட்டு நல்லா கொத்தி விட்டுருங்க. சோ அப்ப இந்த கடினத்தன்மை இல்லாம கிடைச்சிடும். இப்ப இந்த நிலத்துல என்ன பண்ணலாம்னா ஒரு மண்வெட்டி தான் அளவுகோல் நமக்கு.
மண்வெட்டியை எடுத்து இந்த மாதிரி மேடு பள்ளம் மேடு பள்ளம், இந்த வி மாதிரி போட்டிருக்கிறது பள்ளம், சரியா? சோ மேடு பள்ளம் மேடு பள்ளம்னு பண்ணிக்கோங்க. இந்த பண்ணிட்டு இங்கேயும் வேற ஒண்ணும் பண்ண போறதில்ல. ஏற்கனவே சொன்ன குப்பை மேட்டை தான் மொட்டை மாடியில எப்படி டிசைன் பண்ணோம்னு பாத்துட்டீங்க. நிலத்துல குப்பை மேட்டை தான் டிசைன் பண்றோம், வேற ஒண்ணுமே இல்லை. குப்பை மேடு ஸ்கேட்டர்டா அங்கங்க சிதறி கிடக்குது, அந்த குப்பை மேட்டை இங்க டிசைன் பண்றோம். அப்போ மேடு பள்ளம் மேடு பள்ளம்னு போட்டுட்டோம். இதுல என்னெல்லாம் மக்கக்கூடியது இருக்குதோ அதை எல்லாமே இந்த பள்ளத்துக்குள்ள போடுங்க. மண்வெட்டியில கொத்தி நீங்க எடுக்கலாம். வெட்டும் போது சில முறைகள் இருக்குது, அதெல்லாமே கொஞ்சம் அந்த காலையில ஏர்லியர் அன்னைக்கு ஸ்டே பண்ணுவோம் இல்லையா, காலையில ஏர்லியர் அதை சும்மா வெட்டி உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன், சரிங்களா? இப்ப நேரம் இருந்தால் பார்ப்போம், இல்லைன்னா சொல்லி காமிக்கிறேன். சோ அப்போ வெட்டுற முறை இருக்கு. வெட்டினீங்கன்னா லெஃப்ட் ரைட் மாத்தி மாத்தி போடணும், அப்பதான் அந்த அமைப்பு வந்து சீரா விழுகும், சரிங்களா? சோ இந்த பள்ளத்துக்குள்ள என்னெல்லாம் மக்கக்கூடியது இருக்குதோ நம்ம பார்த்தோம். மொட்டை மாடியில போட்ட மாதிரியே தான் வீட்டு தோட்டம்லயும் அதை மக்கினது எல்லாத்தையுமே உள்ள போட்டுருங்க. சோ உள்ள போட்டு நல்லா ஸ்டஃப் பண்ணிடுங்க. காஞ்ச இலத்தலை, கால்நடை கழிவுகள், தொழு உரமெல்லாம் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அதை போடுங்க, இல்லையா விட்டுருங்க. இப்ப நம்ம சொன்னதுல ஏதோ ஒண்ணு இல்லைன்னா கூட கவலைப்படாதீங்க. மக்கக்கூடிய பொருள் உள்ள இருக்கா மண்ணுல, அவ்வளவுதான், அதோட க்ளோஸ் பண்ணிக்கணும், சரிங்களா? அப்போ நிறைய குப்பைகளை பூரா ஃபில் பண்ணிட்டு இப்ப என்ன பண்றீங்கன்னா மேட்டை பள்ளமாகவும் பள்ளத்தை மேடாகவும் மாத்தணும். இந்த ட்ரென்ச் அண்ட் பாண்ட், இந்த பாண்டை அப்படியே சேஞ்ச் பண்றோம். அப்ப இந்த மேட்டை வெட்டி இந்த பக்கம் இந்த பக்கம் மாத்தி மாத்தி போடுவீங்க. சோ இது வந்துட்டு 1 2 3 4 5ன்னு இப்படி வரிசையா போயிட்டு இருக்கும். உங்களோட இடம் எவ்வளவு இருக்கோ அவ்வளவு போடுங்க. இங்க பாருங்களா, இது என்னடா இவ்வளவு பெரிய இடம் இருந்தா தான் இதெல்லாம் போடணுமா அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு வந்து 5 ஃபீட்டு தான் அகலம் இருக்குது, 5 ஃபீட்டு தான் வித்தும் இருக்குது, இல்ல 10 ஃபீட் வித்து இருக்கு. எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி குட்டி குட்டியா கூட நீங்க பாத்தி போடலாம். எப்பவுமே விதைக்கிற இடத்துல நடக்கக்கூடாது, நடக்கிற இடத்துல விதைக்க கூடாது. ஸோ அப்போ மேட்டுகள்ல எங்கேயுமே மிதிக்க கூடாதுங்கிறது தான். அது வீட்டு தோட்டமா இருந்தாலும் சரி, பெரிய விவசாய நிலமா இருந்தாலும் சரி, அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அது சின்ன இடமா இருந்தாலும் அப்படி பண்ணுங்க. நிறைய வீட்டு தோட்டங்கள் எல்லாம் சுத்தி இருக்கிற இடத்துல எல்லாம் அப்படியே பிளாட்டா இருக்கும், அங்கங்க அங்க போய் நெட்டு வைப்பாங்க. அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. இந்த மாதிரி மேடு பள்ளம் மேடு பள்ளம் எடுத்து வச்சு மேடுகள்ல நடவு பண்ணுங்க. சோ இப்போ இதுல ஃபுல்லா ஃபில் பண்ணணும் இல்லையா, மேட்டை பள்ளமாவும் பள்ளத்தை மேடாவும் மாத்தி வைக்கிறோம். புரிஞ்சுச்சா? இப்ப மேட்டை வெட்டி வெட்டி பிரிச்சு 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 போடுவீங்க. இங்க வெட்டி இந்த பக்கம் போடுவீங்க, அடுத்து வெட்டி அந்த பள்ளத்துல. அப்போ ஒரு இந்த இதை வெட்டிங்கன்னா இந்த பாதி பள்ளம் ஃபில் ஆகும், இந்த பாதி பள்ளம் ஃபில் ஆகும். அடுத்த மேட்டை வெட்டும் போது ஃபில் ஆயிடும். புரிஞ்சிருச்சா? இது இந்த கான்செப்ட் புரியுது இல்லையா? இப்படி பண்ணிட்டு முதல் முறை நடவு பண்ணும் போது மட்டும் இன்னைக்கு தண்ணியை விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு வாரம் கழிச்சு நடவு பண்ணணும்.
ஏன்னா செட் ஆகணும் உள்ள போட்டது எல்லாமே. இப்போ சீக்கிரமா மக்கிறதுக்கு கூட இந்த தண்ணி எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அரிசி பருப்பு மாவு கழுவுன தண்ணி, புளிச்சு போன மோர்கள் என்ன கிடைக்குதோ, இல்ல சாணி கிடைச்சா அதை கரைச்சோ இந்த பள்ளங்கள் எல்லாம் தெளிச்சு விட்டு மேட்டை பள்ளமோ பள்ளத்தை மேடாவோ மாத்தி விடுங்க. அப்படி ஆக்கும்போது இயற்கையிலேயே சீக்கிரமா மக்கி போயிடும். சோ இந்த மாதிரி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் டைம் தண்ணி எப்படி விடுங்கன்னா எல்லா பள்ளத்துக்கும் விடுங்க. ஃபிளட் இரிகேட் பண்றதா இருந்தால் எல்லா பள்ளத்துக்கும் விட்டுருங்க ஃபர்ஸ்ட். விட்டுட்டு அடுத்து நீங்க நடவு பண்ணும்போது இங்க ஒரு கத்திரிக்காய் நாத்து இங்க நடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து கத்திரிக்காய் நாத்து இங்க, அடுத்து இங்க, இப்படி நடுங்க. புரிஞ்சுதுங்களா? நடவு முறை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். மேட்ல தான் நீங்க நடவு பண்ணணும். ஆமா,
வீட்டுல தானே நம்ம ஃபில் பண்ணியிருக்கோம்.
எங்க பள்ளத்தை மேடாப்பதான் மாத்திட்டோமே. நான் இப்ப அழிச்சிட்டு
பள்ளத்தை ஃபில் பண்ணிட்டாங்க.
இந்த மேட்டை பிரிச்சு பிரிச்சு போட்டோம். இப்ப நான் டிராயிங்க வந்து அழிச்சிட்டு போடல. இப்ப ஆக்சுவலா இப்ப பிரிச்சு போட்டோம் இல்லையா, மாத்தி போட்டோம்னா இப்ப இந்த மேட்டுக்குள்ள என்ன இருக்குதுங்க? மேட்டுக்குள்ள என்ன இருக்கும்? எஸ், என்ன இருக்கும்? குப்பை மேடு தான் இருக்கும். உள்ளுக்குள்ள இருக்கிறது குப்பை தான் இருக்கும். இந்த மேட்டுக்குள்ள என்ன இருக்குது? குப்பை. அப்ப மக்கக்கூடிய குப்பை உள்ள நிறைய இருக்கா? அப்ப குப்பை மேட்டுல யாரும் பராமரிப்பு இல்லாம இங்க வருமா வராதா? இது வேற ஒண்ணுமே இல்ல, குப்பை மேடு தாங்க. நல்லா நடக்கிறதுக்கு வழி அமைச்சு கொடுத்து ஒரு நீட்டா பண்றோம், ஒரு டிசைன் பண்ணிருக்கிறோம், அவ்வளவுதான். குப்பை மேட்டவே டிசைன் பண்ணியிருக்கிறோம் நம்மளுடைய வீட்டு தோட்டத்துக்கு. சோ இது மாதிரி நட்டுருங்க. இதுக்கும் இதுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் 4 ஃபீட் கூட வரும். இல்ல கொஞ்சம் தான் இடம் இருக்குன்னா நீங்க ஒரு 2 ஃபீட் கூட விட்டுக்கலாம். இடத்துக்கு ஏத்த மாதிரி பக்கத்துல பக்கத்துல கூட வைங்க. நமக்கு தேவை வீட்டு தோட்டத்துக்கு தான். நம்ம அதிக உற்பத்தி பண்ணி மார்க்கெட் கொண்டு போல, நம்மள போக மிச்சம் இருக்கிறதா மார்க்கெட் கொண்டு போக போறோம். அப்படி இருக்கும்போது இப்படி பண்ணிட்டு அடுத்தது இங்க என்ன பண்ணலாம்னா ஒரு வெண்டைக்காய் கூட நடலாம். இங்க வெண்டை நட்டீங்கன்னா இங்க வெண்டையை இப்படித்தான் கொண்டு போகணும். சோ இந்த ரோல சேம் வெரைட்டி தான் இருக்கணும். இங்க ஒரு சேம் வெண்டை, இங்கேயும் சேம் வெண்டை, அப்படி கூட இங்க வச்சுக்கலாம். அடுத்ததுல வேற கொத்தவரங்காய், மிளகாய் அப்படி கொண்டு போய்க்கலாம். இப்ப இந்த சென்டர்ல ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, இதுல கிழங்குகள் நட்டுக்கலாம். இங்க ஒரு கேப் இருக்கு பாத்தீங்களா, இதுல குறுகிய கால பயிரான இந்த முள்ளங்கி, இந்த கீரைகள், இந்த புதினா கொத்தமல்லிய இதெல்லாம் நீங்க நட்டுறலாம். நட்டுட்டீங்கன்னா என்ன ஆகும்னா இந்த செடி வளர்ந்து காப்புக்கு வர்றதுக்குள்ள இதெல்லாம் ஷார்ட் டேர்ம் ஈல்டு கொடுக்கக்கூடியதெல்லாம் முடிச்சிடலாம். அப்ப இத்தனோடு இடம் தான். இந்த மாதிரி செய்யும் பொழுது நிறைய ரகங்களை நீங்க வந்து பயிர் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு மறைக்குதுங்களா? நீங்க இங்கிட்டு கூட இங்க கூட வந்து உட்காந்துக்கலாம். நீங்க உங்களுக்கு இங்க கூட உட்காந்துக்கோங்க, சரிங்களா? அப்போ இந்த மாதிரி பாத்துக்கோங்க. சோ இப்ப இந்த கொஞ்சம் இடமா இருந்தா, ஏன்னா நம்ம வீட்டு தோட்டம் இத்தனோடு இடம் தான், நிறைய உற்பத்தி பண்ணி ஆக வேண்டிய சூழல்ல நம்ம இருக்கிறோம். அப்ப இப்படித்தான் விவசாய முறை வீட்டு தோட்டங்கள்ல பண்றது சிறப்பா இருக்கும். சரிங்களா? புரிஞ்சுதுங்களா அது? இப்போ இதுல இரிகேட் பண்ற சிஸ்டம் உங்களோட சூழலுக்கு ஏத்த மாதிரி மாத்தி மாத்தி அமைச்சுக்கலாம். டியூப் போட்டு பண்ணிக்கலாம். அப்போ இன்னொன்னு என்ன பண்ணலாம்னா இந்த எட்ஜஸ் இருக்கு இல்லையா இங்க, அதாவது தனியா பார்டர் நீங்க கட்டவும் வேண்டாம். ஆல்ரெடி இந்த பிளேஸ் இருக்கு பாத்தீங்களா, ஓரங்கள், இந்த ஓர பகுதிகளை நீங்க என்ன பண்ணலாம் தெரியுமா? மர வகைகள், இந்த அகத்தி மரம், முருங்கை மரம், அதெல்லாம் நெருக்கமாவே நீங்க நட்டு விடலாம். நட்டு விட்டுட்டு பக்கத்திலேயே கொடி ரகங்களை அதுல ஏத்தி விடலாம். ஆனால் அந்த மரம் வளர்ந்து வர வரைக்கும் டயம் வேணும் இல்லையா, அதுக்கு குச்சிகளை வெட்டி தட்டி பந்தல் மாதிரி அமைச்சு அதுக்கு மேல நீங்க ஏத்தி விட்டுக்கலாம். கொடி ரகங்களை எல்லாம் இந்த ஓரங்களுக்கு கொண்டு போய்க்கலாம். முடிஞ்ச அளவு இந்த பாத்தி அமைப்பை கிழக்கு மேற்குல ஈஸ்ட் வெஸ்ட் டைரக்ஷன்ல கொண்டு போறது சிறப்பா இருக்கும். சரியா? அப்புறம் இந்த மாதிரி பண்ணிட்டு இரிகேஷன் பண்ணும்போது என்ன பண்ணலாம்னா, ஒண்ணு டியூபை விட்டு விட்டு அப்படியே நீங்க பாய்ச்சிக்கலாம். டியூப்ல தண்ணி டியூப்ல நாங்க மேல டேங்க் இருக்குங்க, அது மூலியமா விட்டுக்கிறாங்கன்னா இப்படி நீங்க விட்டு பாய்ச்சுவீங்க. இன்னொன்னு என்ன பண்ணலாம்னா ரெயின் ஹோஸ் போடலாம். ரெயின் ஹோஸ்னா நீங்களே நம்ம பண்ணிக்கலாம். இப்ப அங்கெல்லாம் நாங்கெல்லாம் ஆளெல்லாம் விட்டு பண்ணலாங்க, உட்காந்துட்டு நாங்களே தான் எல்லா வேலையும் பார்த்துருக்கோம். நீங்க வந்து பார்வையிடலாம். என்னாலேயே பண்ணும்போது ஏன் உங்களால பண்ண முடியாது? எல்லாத்தாலையுமே இது முடியும். நம்ம ஆர்வம் காமிச்சு சில சில சின்ன சின்ன நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டா, ஏன் எதுக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாமளே நம்ம பண்ணிட்டு போய்க்கலாம். முடிஞ்ச அளவு தற்சார்பா வாழுங்க. தற்சார்பு தான் இனி வர்றதுல ரொம்ப முக்கியமான பங்கு. இப்ப தற்சார்பு நோக்கி பண்ணும்போது எல்லா விஷயத்தையும் கத்துக்கங்க. ஒரு விவசாயியா வரும்போது இபி வேலை செய்ய தெரிஞ்சுக்கோங்க, பிளம்பிங் வேலை தெரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சின்ன சின்ன வேலைக்கு நம்ம ஆள் பார்த்துட்டு இருந்தா இன்னைக்கு சூழல்ல எல்லாம் ஆள் வர்றதுக்கெல்லாம் கிடையாது. அதுக்காக ஆள் இல்லைங்கிறதுக்காக அந்த வேலை நடக்காம நம்ம வச்சுட்டே உட்கார முடியுமா? முடியாது. அதுவே ஒரு ரொம்ப மன அழுத்தமா ஆயிடும். அப்போ அந்த வேலை நமக்கு தெரிஞ்சா ஈஸியா செஞ்சிருவோம்ல. அது மாதிரிதான் இதுக்கு கூட சின்ன சின்ன வேலைகள் நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இதுல இருந்து லேட்ரல் எடுத்து நீங்க என்ன பண்ணலாம்னா, ரெயின் ஹோஸ் போடுறீங்க அப்படின்னா இது நெருக்கமான பாத்திகள், அவ்வளவுதான். இதுக்கு அதுக்கு ஒன்றரை ஒன்றரை அடிதான் டிஃபரன்ஸ் இருக்கும். அப்போ ரெயின் ஹோஸ்னா இப்படி பள்ளத்துல போட்டுக்கலாம். அப்போ இப்படி ஓரடி ஹைட்ல தான் இப்படி விழுகும் தண்ணி, சரிங்களா? அவ்வளவுதான், ரொம்ப ஹைட் எல்லாம் போகாது ரெயின் ஹோஸ். இப்படி தண்ணி பாய்ச்சுங்க. இன்னொரு முறை என்ன பண்ணலாம்னா ரெயின் ஹோஸ்ல இப்படி பண்ணிக்கலாம். இன்னொன்னு ட்ரிப்பு போடுறதா இருந்தா 2 feet 2 feet டிஸ்டன்ஸ்ல ஹோல்ஸ் இருக்கும், 1.5 அடி டிஸ்டன்ஸ்லயும் ஹோல்ஸ் வரும். இப்போ அந்த மாதிரி லைனை நீங்க வாங்கிட்டு இந்த மெயின் பைப் இங்க விட்டு இதுல இருந்து லேட்ரல் எடுத்து அந்த ட்ரிப்பா இருக்கும் பட்சத்துல ட்ரிப்புகள்ல ட்ரிப் லைனை இதுக்கு மேலதான் நீங்க போடணும். அதாவது பாத்திக்கு மேல போடணும். ரெயின் ஹோஸை கூட நீங்க பள்ளத்துக்குள்ள போட்டுக்கலாம், ஏன்னா குறுகிய பள்ளம், இதுல வந்து அகலம் கம்மி. அதனால ரெயின் ஹோஸ்னா உள்ள போடுங்க, ட்ரிப்புனா இந்த லைன்ல போடுங்க, ஃபிளட் இரிகேட்னா நேரா இப்படியே தனித்தனியா நீங்க விட்டு பாய்ச்சிக்குவீங்க. எக்காரணத்தை கொண்டும் காய்கறி பயிர்களுக்கு ஸ்பிரிங்க்லர் போகாதீங்க. ஏன் போகக்கூடாது?
The flowers will come. S, flowers வந்து என்ன ஆகும், மகரந்தங்கள் நீர்த்து போயிடும். போலன் கிரைன்ஸ் எல்லாம் வெட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும், பூ விழுந்துடும், உதிர்ந்துடும், மகசூல் போயிடும்.
Honey is not coming in. Honey is not coming, they Are not sucking the honey.
S. So அப்போ வந்து மகரந்த சேர்க்கை பிரச்சனை ஆயிடும் இங்க. அதுவே நீர்த்து போயிடுச்சுன்னா என்ன பண்ணும்? போலன் கிரைன்ஸ் நனைஞ்சு போச்சுன்னா எந்த ஹனிபீஸ் உள்ள வராது, அது மகரந்தத்தை இது பண்ணாது, மகரந்த சேர்க்கை இங்க நடைபெறாது, எங்க பூவே விழுந்துரும் தண்ணியில, அதனால தண்ணி பட்டு. சோ அப்ப கவனம். இந்த மாதிரி சிஸ்டம் பெரிய விவசாய நிலத்துக்கு நீங்க பண்ணலாம். எப்படி பண்ணலாம்னா, உழுது போட்டுட்டு 5 கலப்பை இருக்கு இல்லையா, 5 கலப்பையில உழுதீங்கன்னா விழுகும். அதுல நீங்க அந்த பள்ளத்துக்குள்ளேயே காஞ்ச இடத்துல முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் காய்கறி கழிவுகளோ கால்நடை தாவர கழிவுகளோ, சாரி கால்நடை அல்லது தாவர கழிவுகள் எது இருந்தோ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி உள்ள போட்டு விட்டு அப்படியே மாத்தி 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 அமைச்சிட்டு சிங்கிள் சிங்கிள் ட்ரிப் லைன் இழுத்து விட்டுருங்க. கரைகள் மேல இழுத்து விட்டு அந்த கரைகள்ல மட்டும் சிங்கிள் ரோ ஃபார்மிங், சிங்கிள் ரோவா நடுறது. இப்படிலாம் இந்த பெர்மாகல்ச்சர் ஃபார்மிங் மாதிரிலாம் போகாம சிங்கிளா ஒன்னை மட்டும் நடுறது ஒவ்வொரு லைனுக்கும். ஏன்னா ஸ்பேஸ் அப்படித்தான் இருக்கும், நெருக்க நெருக்கமா இருக்கும். பட் நம்மக்கிட்ட இந்த காஞ்ச இலத்தல அந்த வேஸ்ட்லாம் நிறைய இருக்கணும்னா நம்மளுடைய ஃபார்மை சுத்தி நிறைய மரம் செடி கொடிகள்லாம் நிறைய வளர்த்து விடுங்க. முக்கியமா கிளைடிசீரியா, இந்த மெக்சிகன் சன்ஃபிளவர், இந்த மாயன் கீரை குச்சி, இதெல்லாம் சீக்கிரம் வளரும், வெட்ட வெட்ட வளர்ந்துட்டே இருக்கும். இது அதிகமா நீங்க வளர்த்து விடும்போது கட் பண்ணி கட் பண்ணி காய போட்டு இதுக்கெல்லாமே பயன்படுத்திக்கலாம். மல்ச்சிங்க்கு பயன்படுத்திக்கலாம், இந்த மாதிரி உள்ள போறதுக்கு பயன்படுத்திக்கலாம், இப்படி எல்லா விதமாகவும் பயன்படுத்திக்கலாம். பெரிய ஃபார்மிங்கா இருந்தாலும் சரி, வீட்டு தோட்ட ஃபார்மிங்கா இருந்தாலும் இது மாதிரி நமக்கு ஏத்தா மாதிரி சூழல்ல பயன்படுத்திக்கலாம். இப்போ ஃபிளட் இரிகேட் பண்ணலாம். ட்ரிப்புன்னு போகும்போது ஆல்ரெடி அங்க கம்மியான அங்க நீர் மேலாண்மை பெஸ்டா தான் இருக்கும். ஆனா ஃபிளட் இரிகேட் பண்ணும்போது என்ன பண்ணலாம்னா அங்கதான் வித்தியாசமான ஒரு முறைய, பாசன முறையை பயன்படுத்தணும். ஃபர்ஸ்ட் டைம் நீங்க தண்ணி பாய்ச்சும் போது எல்லாத்துக்கும் தண்ணியை விட்டுட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க, நடவு பண்ணிடுவீங்க. அடுத்து என்ன பண்ணணும்னா ரெண்டாவது டைம் தண்ணி பாய்ச்சும் போது 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் அதுங்களுக்கு தான் தண்ணி பாய்ச்சணும். எஸ். அதுக்கப்புறமா இதோடைய மாய்ஸ்சர் என்ன ஆகும்னா இந்த பாத்திக்கு கொஞ்சம் பிடிக்கும். அப்போ ஒண்ணு காய்ச்சல்ல இருக்கும், ஒண்ணு பாய்ச்சல்ல இருக்கும். புரிஞ்சுதுங்களா நான் சொல்றது? அடுத்து தண்ணி பாய்ச்சும் போது 2, 4, 6க்கு போய்க்கணும். அடுத்து தண்ணி பாய்ச்சும் போது அப்ப இது காய்ச்சல்ல போயிடும், இது பாய்ச்சல் பாயிறதுக்கு போயிடும். இப்படி பண்ணும்போது 50% ஆஃப் வாட்டர் நம்ம ஃபிளட் இரிகேஷன்லயே சேவ் பண்ணலாம். ஓகேங்களா? ஒரு பிரேக் முடிச்சுட்டு ஒரு பாறாங்கரை, ஆமா சொன்னா அப்படி கட்டாந்தரையா இருக்கக்கூடிய கட்டாந்தரையா எதுக்குமே பயனில்லாம என்னுடைய வீட்டு பக்கத்துல இருக்கிறங்க அந்த நிலத்தை நம்ம பயன்படுத்த முடியுமானா முடியும். சூப்பரா விவசாயம் பண்ணலாம். எதுக்குமே ஆகாத கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம் விழுந்த இடத்துல கூட நம்மளால விவசாயம் பண்ண முடியும். எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்க சிந்திச்சுக்கிட்டே டீ குடிச்சிட்டு வரலாம்.